வணக்கம். தமிழன் செய்திகள். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் மனுக்களை அளித்தனர். அப்பொழுது கூட்டத்தில் பேசிய விவசாய தலைவர் ஸ்டாலின் ஆட்சியில் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கொடுக்கப்படும் மனுக்களை அதிகாரிகள் காகிதங்களாக பார்க்கின்றன என்றும், மேலும் கூட்டத்திற்கு துறை சார்ந்த அதிகாரிகளும் வருவது கிடையாது எனவும், ஆகவே இதனை புதிதாக வந்திருக்கும் ஆட்சியர் சீர் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு அரசு தொடக்கப்பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் மோகன்தாஸ் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, தவமணி, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரேசன் ஆகியோர் முகாமை தொடங்கி வைத்தனர். இதில் வருவாய்த்துறை, மருத்துவம், கூட்டுறவு, மாற்றுத்திறனாளிகள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, சமூக நலன், வேளாண்மை மற்றும் பல்வேறு துறைகளில் மக்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொடுத்தனர். தேனி மாவட்ட ஓய்வூதியர் அமைப்புகளின் மாநில ஒருங்கிணைப்பு குழு சார்பில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஓய்வூதியர் அமைப்புகளின் மாநில ஒருங்கிணைப்பு குழு சார்பில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள ஓய்வூதிய திருத்த சட்டம் 145 ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சுமார் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அனந்தலை ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ உமாதேவி உடனுறை அனந்தநாதேஸ்வரர் கோவிலில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி ஊர் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அனந்தலை ஊராட்சியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உமாதேவி உடனுறை அனந்தநாதேஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ளது. இந்நிலையில் வரும் தை மாதம் மகா கும்பாபிஷேகம் செய்ய ஆலய நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கும் நிலையில் சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு கடந்த ஓராண்டாக ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோவில் ஸ்தாபகர் ரவி மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தின் சமரச மையத்தின் சார்பாக சமரச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தின் சமரச மையத்தின் சார்பாக சமரச விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி VR Latha ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். மேலும் இப்பேரணியில் திரளான மாணவர்கள் கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு குறித்தான முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். மேலும் இதில் நீதிமன்ற ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், தன்னார்வலர்கள் என 2க்கும் மேற்பட்டோர் பேரணியாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நரிக்குறவர்கள் தங்கள் மீது பொய் வழக்கு போடுவதாக குற்றம் சாட்டி வனத்துறையினரை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நரிக்குறவர்கள் தங்கள் மீது பொய் வழக்கு போடுவதாக குற்றம் சாட்டி வனத்துறையினரை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கலவை inspector Kavitha, Arcot inspector Parthasarathy, sub inspector Ramesh Gopinath, SP தனிப்படை போலீசார் பாஸ்கரன் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் அப்பகுதியில் சுமார் 2 மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உதகையில் இருசக்கர வாகனம் திருட்டு போன சம்பவத்தின் CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பாட்னா ஹவுஸ் பகுதியில் வசித்து வருபவர் பூபதி. இவர் நேற்று இரவு இவரது வீட்டின் முன்புறம் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சென்ற நிலையில் இன்று காலை வந்து இருசக்கர வாகனத்தை பார்த்தபோது அங்கு வாகனம் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து CCTV கேமராவை சோதனை செய்தபோது இரவு மர்ம நபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடி சென்றது பதிவாகியுள்ளது. உடனடியாக இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பேருந்துகளை இயக்காமல் போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டத்தில் அரசு பேருந்தின் மீது பைக் மோதி 2 சிறுவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பேருந்து ஓட்டுநர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து மார்த்தாண்டத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பேருந்துகளை இயக்காமல் போராட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காவல்துறையினர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் அரசு அனுமதி இல்லாமல் இயங்கி வந்த கட்டடங்களை ஆய்வு செய்து பூட்டி சீல் வைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் காவல்துறையினர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளின் முன்னிலையில் அரசு அனுமதி இல்லாமல் இயங்கி வந்த கட்டடங்களை ஆய்வு செய்து பூட்டி சீல் வைத்தனர். மேலும் நீதிமன்ற உத்தரவின் பெயரில் தொடர்ந்து கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் முறைகேடாக செயல்பட்டு வரும் தங்கும் விடுதிகள் மற்றும் உணவு விடுதிகளை ஆய்வு செய்வது அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தற்போது வரைக்கும் 600க்கும் மேற்பட்ட கட்டிடங்களை ஆய்வு செய்துள்ளதாகவும் இதில் தற்போது 2 கட்டிடங்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது என்றும் மேலும் இந்த பணி தொடர்ந்து நடைபெறும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். தூத்துக்குடி புனித மரியன்னை கல்லூரியில் ஒரு நாள் சர்வதேச பல்துறை கருத்தரங்கம் வரலாற்றுத்துறை சார்பாக நடைபெற்றது. தூத்துக்குடி புனித மரியன்னை கல்லூரியில் ஒரு நாள் சர்வதேச பல்துறை கருத்தரங்கம் வரலாற்றுத்துறை சார்பாக நடைபெற்றது. கருத்தரங்கத்தின் தொடக்கமாக வரலாற்றுத்துறையின் துறை தலைவர் முனைவர் மாலினி அப்சல்லா அவர்களால் சிறப்பான வரவேற்புரை வழங்கப்பட்டது. இதில் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் ஜெசி பெர்னாண்டோ மற்றும் துணை முதல்வர் அருட்சகோதரி முனைவர் எழிலரசி அவர்கள் வாழ்த்துரை வழங்கினர்.
ஆண்டிப்பட்டி அருகே ராமச்சந்திராபுரம் மூல வைகை ஆற்றங்கரையோரம் அமைந்துள்ள ஸ்ரீ கருப்பசுவாமி திருக்கோவிலில் 69ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கண்டமனூர் அருகே ராமச்சந்திராபுரத்தில் மூல வைகை ஆற்றங்கரையோரத்தில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ கருப்பசாமி கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதன்படி 69ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை திருவிழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து கருப்பசாமிக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வளர்த்து ஒப்படைத்த ஆடு கிடாய்களை பலியிட்டு அசைவ விருந்து சமைக்கப்பட்ட அவை கருப்பசாமிக்கு படையலாக படைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கள்ளக்குறிச்சி அருகே சித்தலூர் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே சித்தலூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இரவு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆடி மாத அமாவாசையொட்டி மூலவர் பெரியநாயகி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட 21 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ரங்கப்பனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ரங்கப்பனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த இடைத்தேர்தலுக்கு தேர்தல் அலுவலராக வட்டாட்சி வளர்ச்சி அலுவலர் ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் துணைத் தலைவருக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் 9வது வார்டு உறுப்பினர் விருதம்மாள் பச்சையப்பா பிள்ளை என்பவர் மட்டுமே மனு தாக்கல் செய்த நிலையில் விருதம்பாள் பச்சையப்பா பிள்ளை என்பவர் ஒருமனதாக துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இவருக்கு வட்டார வளர்ச்சி அலுவலரும் தேர்தல் அலுவலருமான ராதாகிருஷ்ணன் சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் இளைஞர் அணி தேசிய தலைவராக டாக்டர் சீனிவாசன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை பாடி டிவிஎஸ் நிறுவனத்தில் தேசிய இன்ஜினியரிங் பணியாளர் சங்கத்தின் தலைவராக உள்ள டாக்டர் சீனிவாசன் என்பவர் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் இளைஞர் அணி தேசிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான நியமன ஆணையை இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் தலைவர் டாக்டர் சஞ்சீவ் ரெட்டியை நேரில் சந்தித்து பதவி நியமன ஆணையை கடிதத்தை சீனிவாசன் பெற்றுக் கொண்டார். இந்நிலையில் டாக்டர் சீனிவாசன் இளைஞர் அணி தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பதாக தொழில் சங்க வட்டாரத்தில் மிகுந்த வரவேற்பு பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் 4 சக்கர வாகனங்களுக்கான ப்ளூ பேண்ட் FMSCI இந்திய தேசிய ராலி சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகிறது. கோயம்புத்தூர் ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் 4 சக்கர வாகனங்களுக்கான ப்ளூ பேண்ட் FMSCI தேசிய ரேலி சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவையில் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோவையில் நடைபெறும் இரண்டாம் சுற்றின் துவக்க விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் கிளப் வளாகத்தில் நடைபெற்றது. இதன் துவக்க விழாவில் காவல்துறை இணை ஆணையர் தேவநாதன் கலந்து கொண்டு போட்டிகளை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கோவை ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் தலைவர் Karthikeyan, blue band sports promoter Premnath, PSG கல்வி நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். 6 பேர் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோவை காந்திபுரம் ஆம்னி பேருந்து நிலையத்தில் இருந்து பெரம்பலூருக்கு ஆம்னி பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அவிநாசி சாலையில் சின்னையம் பாளையம் என்ற இடத்தில் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் அடுத்தடுத்து வாகனங்கள் மீது மோதியதில் சுந்தர்ராஜன் என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் வாகனங்களில் இருந்து வந்த 6 பேர் காயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து பீளமேடு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்ற மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடி பேருந்து நிலையம் அருகில் மேற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகன் தலைமையில் மற்றும் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் குமார் முன்னிலையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஆரிப், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மேலிட பேச்சாளர் காஜா மைதீன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பெரணமல்லூர் பேரூராட்சிகள் அண்ணா சிலை அருகே கலைஞர் 102வது பிறந்த நாள் மற்றும் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெரணமல்லூர் பேரூராட்சியில் கலைஞர் 102வது பிறந்த நாள் மற்றும் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் பேரூராட்சி தலைவர் வேணி ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் வந்தவாசி சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார், மாவட்ட கழக துணை செயலாளர் பாண்டுரங்கன், தலைமை கழக பேச்சாளர்கள் லயோலா ராஜசேகர், சிவசக்தி, மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் எதிரொலி மணியன் மற்றும் கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை அம்பத்தூரில் உலக IVF தினத்தையொட்டி மாணவர்கள் பங்கேற்புடன் பிரசாந்த் மருத்துவமனை நடத்திய வாக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. சென்னை அம்பத்தூரில் கருவள ஆரோக்கியம் மற்றும் IVF குறித்த தவறான எண்ணங்களை அகற்றுவது மீதான விழிப்புணர்வு அதிகரிக்கும் நோக்கத்தோடு நடத்தப்பட்டது. இவ்வாக்கத்தான் நிகழ்ச்சியில் 120 கல்லூரி மாணவர்களும் சமூக உறுப்பினர்களும் ஆர்வத்தோடு பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக ஆவடி பாட்டாளியன் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மணிவண்ணன் IPS பங்கேற்று சிறப்பித்தார். மேலும் இதில் பிரசாந்த் மருத்துவமனை தலைவர் மற்றும் மருத்துவ இயக்குநரான டாக்டர் சி கீதா ஹரிப்ரியா மற்றும் இயக்குநர் டாக்டர் சம்ஹிதா மோத்தூரி ஆகியோரும் பங்கேற்று வாக்கத்தான் நிகழ்வை வழிநடத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த அருள்புரம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கம் வனத்துக்குட்பட்ட திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்றும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா நடைபெற்றது. சேலம் மாநகராட்சியின் இயல்பு கூட்டம் மாநகர் மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாநகராட்சியின் இயல்பு கூட்டம் மாநகர மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது குறுக்கிட்ட சேலம் மாநகராட்சியின் 9வது கோட்ட திமுக மாமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான தெய்வலிங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சேலம் மாநகராட்சி இயல்பு கூட்டத்தில் மாற்றுக் கட்சியை சார்ந்த IT wing நிர்வாகிகள் சிலர் கலந்து கொண்டு இங்கு நடக்கும் நிகழ்வுகளை படம் பிடித்து தவறான செய்தியை மக்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்றும் அவர்களை இந்த கூட்டத்திலிருந்து உடனடியாக கண்டறிந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் மாநகர மேயர், துணை மேயர் மற்றும் ஆணையாளர் ஆகியோருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அப்பொழுது குறுக்கிட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து மாமன்ற உறுப்பினர் தெய்வலிங்கத்தின் குற்றச்சாட்டிற்கு வாதத்தில் ஈடுபட்டதால் நடைபெற்றுக் கொண்டிருந்த இயல்பு கூட்டத்தில் கடுமையான பரபரப்பு நிலவியது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் எனும் தலைப்பில் இஸ்லாமியர்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கடலூர் தெற்கு மாவட்டம் லால்பேட்டை கிளை சார்பில் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இஸ்லாமியர்களுக்கான மார்க்க விளக்கம் குறித்த சந்தேகங்களுக்கு நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கடலூர் தெற்கு மாவட்ட தலைவர் முகமது பஹாத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தணிக்கை குழு தலைவர் MS Sulaiman பிரதீப்சி பங்கேற்று நிகழ்ச்சி கலந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு தங்கள் இஸ்லாம் மார்க்க ரீதியான சந்தேகங்களையும் கேள்விகளையும் கேட்டு நேரடியாக விளக்கங்களை அளித்தார். திருப்பூர் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் மஞ்சள் நீர் அபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் மஞ்சள் நீர் அபிஷேக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கோட்டை மாரியம்மன் கோவிலில் ஊர்வலமாக துவங்கி தாராபுரம் ரோடு புதூர் பிரிவு அருகில் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் திரு காடேஸ்வர் சுப்பிரமணியம் அவர்களும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாவது மகா சன்னிதானம் திரு பஞ்சலிங்க கேஸ்வர சுவாமிகள் அவர்களும் கலந்து கொண்டு ஆசியை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் வடக்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொங்கு மெயின் ரோடு பகுதியில் அமைந்துள்ள AVS பட்டாசு கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் வடக்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கொங்கு மெயின் ரோடு பகுதியில் AVS பட்டாசு கடை அமைந்துள்ளது. இங்கு இன்று காலை சிறிய அளவிலான வெடிசத்தம் கேட்டவுடன் அருகில் இருந்தவர்கள் பட்டாசு கடையிலிருந்து பட்டாசு வெடித்து தீப்பிழம்பு வெளியேறுவதை பார்த்தவுடன் தீயணைப்பு துறைக்கு காவல் துறையினர் தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்புத்துறை மற்றும் திருப்பூர் வடக்கு காவல்துறையினர் தீயை அணைத்தனர். சேலத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் கோட்டை மைதானத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் சார்பில் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி 20,000 வழங்க வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
ஆனைமலையில் தொடர் மழையால் சேதமடைந்த வீடுகளை ஆனைமலை நகர கழக திமுக செயலாளர் பார்வையிட்டு நிவாரணம் வழங்கினார். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று நரசிம்ம நகர் மற்றும் குரத்திகள் பகுதிகளில் தொடர் மழைக்கு வீடுகள் இடிந்து சேதமடைந்து இதில் இருவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இந்த நிலையில் இன்று காலை சேதமடைந்த வீடுகளை நகர செயலாளர் டாக்டர் AP Senthilkumar, நகர துணை செயலாளர் அபுதாஹிர், நகர அவைத் தலைவர் சிங்காராம் சீனிவாசன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, நகர துணை செயலாளர் சிவலிங்கம் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சம்பவ இடத்தில் நேரில் சென்று பார்வையிட்டனர். மதுரையில் மத்திய மாநில அரசு அனைத்து துறை SC/ST பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக அண்ணாநகர் அம்பிகா தியேட்டர் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரையில் மத்திய மாநில அரசு அனைத்து துறை SC/ST பணியாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக அண்ணா நகர் அம்பிகா தியேட்டர் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த கூறி பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பதியில் இருசக்கர வாகன ஓட்டியை தாக்க முயன்ற சிறுத்தையின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆந்திரா மாநிலம் திருப்பதி அலிபரி பகுதியில் நேற்று இரவு சுமார் 7:30 மணியளவில் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவரை சிறுத்தை ஒன்று புதரில் மறைந்திருந்து இருசக்கர வாகனம் வரும்போது தாக்கியது. அப்பொழுது இருசக்கர வாகன ஓட்டுநர் வேகமாக ஓட்டியதால் சிறுத்தை தாக்குதலில் இருந்து தப்பினார். இந்த சிறுத்தை தாக்கும் வீடியோவை காரில் இருந்த ஒருவர் படம் பிடித்துள்ளார். தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தஞ்சாவூர் தாமரை பன்னாட்டு CBSE பள்ளியில் நடந்த விளையாட்டுப் போட்டியை பள்ளி தலைவர் வெங்கடேசன், துணைத் தலைவர் நிர்மலா வெங்கடேசன் ஆகியோர் துவங்கி வைத்தனர். தஞ்சாவூர் தாமரை பன்னாட்டு CBSE பள்ளியின் 17ஆம் ஆண்டு விளையாட்டு விழா பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடந்தது. இதில் முதன்மை விருந்தினராக அகில இந்திய ஓட்டப்பந்தய வீரரும் பயிற்சியாளருமான மணிகண்ட ஆறுமுகம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய கூடைப்பந்தாட்ட விளையாட்டு வீரர் அரவிந்த் அண்ணாதுரை கலந்து கொண்டு மாணவர்களின் அணிவகுப்புக்கு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சிறப்பித்தார். தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் இடைநிலை பதிவு முன்பு ஆசிரியர் இயக்கம் சார்பாக திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றவில்லை என போராட்டம் நடைபெற்றது. திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் 311 20,000 இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டி தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி செப்டம்பர் மாதத்தில் சிறை நிரப்பும் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஆயப்படுத்தும் விதத்தில் மாவட்ட தலைநகரில் இன்று ஒருநாள் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற்று வருகிறது.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் பல்லாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் பல்லாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மமக துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாக்கூப் மற்றும் தமுமுக மாநில செயலாளர் சிவகாசி முஸ்தபா ஆகியோர் கலந்து கொண்டு மதுரை எழுச்சி பேரணி மற்றும் மாநாட்டின் தீர்மான விளக்கங்களை நிர்வாகிகளிடம் கூறி சிறப்புரையாற்றினர். சிவகங்கை அருகே கீழ்ப்பாத்தி அம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தில் 47 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை அருகே கீழ்ப்பாத்தி அம்மன் கோயில் ஆடி திருவிழாவினை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 ஜோடிகள் மாடுகளும், இரு சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 32 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. சிவகங்கையில் கீழடி ஆய்வறிக்கை திருத்தமின்றி வெளியிடக் கோரி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே கீழடியில் மத்திய தொல்லியல் துறை சார்பில் 2015ஆம் ஆண்டு முதல் 18ஆம் ஆண்டு வரை அகழ்வாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றன. மேலும் இதனை மாற்றி அமைக்க முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து கீழடியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்பில் பட்டினி போராட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஈரோட்டில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக உண்ணாவிரதம் போராட்டம் நடைபெற்றது. ஈரோட்டில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக உண்ணாவிரதம் நடைபெற்றது. இதில் அசோக்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் கருப்புசாமி குணசேகரன், மு. கார்த்திக், வேல்முருகன், சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற முழக்கத்துடன் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என கூறி கோஷம் எழுப்பி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமரின் வாகன அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றதால் அரை மணி நேரம் பொது போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டது. திருச்சி விமான நிலையத்தில் இருந்து Mi-17 ரக ஹெலிகாப்டரில் ஹெலிபேட் மைதானம் அமைந்துள்ள பொன்னேரிக்கு வருகை தரும் பிரதமர் மோடி பிறகு அங்கிருந்து சாலை மார்க்கமாக கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு வருகை தருகிறார். அவருக்கு ஜெயங்கொண்டம் அருகே உள்ள பொன்னேரியில் இருந்து குறுக்கு ரோடு வரையிலான சாலைகள் பொது போக்குவரத்து சிறிது நேரம் தடை செய்யப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் முதலாம் ஆண்டு தேவேந்திரன் நினைவு நாள் மற்றும் அவரது படத்திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் முதலாம் ஆண்டு தேவேந்திரன் நினைவு நாள் மற்றும் அவரது படத்திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த மாநிலம் முதன்மை செயலாளர் ருசித்ரகுமார் அவர்கள் தேவேந்திரன் திருவுருவ படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இதில் காஞ்சி மாவட்ட செயலாளர் SPC Dhanasekar, காஞ்சி மாவட்ட துணை செயலாளர் ஆறுமுகம், காஞ்சி மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் கந்தன், புரட்சி பாரதம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோபிநாத், இருங்காட்டுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சி முருகவேல் ஆகியோர் கலந்து கொண்டு தேவேந்திரன் முதலாம் ஆண்டு திருவுருவ படத்தை திறந்து வைத்தனர். மேல்மிடாலம் மீனவ கிராமத்தில் மத்திய அரசை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. சென்னை மற்றும் குமரி மாவட்ட ஆழ்கடல் பகுதிகளில் இருந்து எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு எடுக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி வழங்கியுள்ள மத்திய அரசை கண்டித்து மேல்மிடாலம் மீனவ கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். காஞ்சிபுரத்தில் ஆடி மாதம் இரண்டாம் ஆடிவெள்ளியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தும்பவனம் பகுதியில் கிராம குலதெய்வமாக விளங்குகின்ற பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தும்பவனத்தம்மன் கோவிலில் ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளியை ஒட்டி மூலவர் ஸ்ரீ தும்பவனத்தம்மனுக்கு பால், தயிர், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்பு பல்வேறு வண்ண வண்ண மலர்களால் ஸ்ரீ தும்பவனத்து அம்மன் அலங்கரிக்கப்பட்டு சந்தன காப்பு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.